ஒலிம்பிக் விளையாட்டுத் தொடர் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. இதில் மல்யுத்தம் பெண்கள் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் வினேஷ் போகத் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருந்தார். எனினும் வினேஷ் போகத் உடல் எடை நூறு கிராம்கள் வரை கூடியிருந்ததாக அவர் தகுதி நீக்கம் செய்து அறிவிக்கப்பட்டார். இதையடுத்து சர்வதேச மல்யுத்தத்திலிருந்து ஓய்வு பெறுவதாக வினேஷ் போகத் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழக அமைச்சரவையின் கூட்டம் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தது. அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தல், தமிழக சட்டசபையின் மானிய கோரிக்கை விவாத கூட்டம் ஆகியவை தொடர்ந்து நடந்ததால் அமைச்சரவை கூட்டம் எதுவும் நடைபெறவில்லை. இந்த நிலையில் வருகிற பதிமூன்றாம் தேதி தமிழக அமைச்சரவை கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் காலை பதினோரு மணிக்கு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரியாணி மேன் என்ற பெயரில் யூடியூப் சேனலை நடத்தி வருபவர் அபிஷேக் ரஃபி. இவர் தன்னுடைய யூடியூப் சேனல்களில் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை தெரிவித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்நிலையில் அபிஷேக் ரஃபி பெண்களை பற்றி அவதூறான கருத்துக்களை கூறியிருந்ததாக பெண்ணொருவர் புகார் அளித்தார். இதையடுத்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் யூடியூபர் அபிஷேக் ரஃபி மீது பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். இந்நிலையில் யூடியூபர் அபிஷேக் ரஃபி மேலும் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். டெலிகிராம் தளத்தில் முதுநிலை நீட் தேர்வு வினாத்தாள் வேண்டுமா? ஒரு வினாத்தாள் வாங்க ரூபாய் எழுபதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை செலவாகும் எனவும் முதற்கட்டமாக அறுபது சதவீதம் பணத்தை செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்ற தகவல் வேகமாக பரவியது. இளநிலை நீட் தேர்வு விவகாரத்திற்கு சமீபத்தில்தான் சுப்ரீம் கோர்ட் முற்றுப்புள்ளி வைத்து அடுத்த கட்ட பாதைக்கு வழிகாட்டியது. இந்த சூழலில் தற்போது முதுநிலை நீட் தேர்வு வினாத்தாள் முன்கூட்டியே கிடைப்பதாக சமூக வலைதளங்களில் பரவும் தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு, சூரல்மலை, முண்டகை, பூஞ்சிரித்தோடு, அட்டமலை ஆகிய இடங்களில் கடந்த மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை ஒரு மணிக்கு நிலச்சரிவுகள் ஏற்பட்டது. இதில் நானூற்று ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஒரு வாரத்திற்கும் மேலாக மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பிரதமர் மோடி வருகிற பத்தாம் தேதி வயநாடு செல்கிறார். டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் புறப்படும் அவர் கேரளாவின் கண்ணூர் விமான நிலையம் செல்கிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் வயநாட்டிற்கு சென்று ஹெலிகாப்டரில் பறந்தபடியே நிலச்சரிவு பாதிப்புகளை பார்வையிடுவார் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவை சேர்ந்த கம்ப்யூட்டர் தயாரிப்பு நிறுவனமான டெல் அதன் விற்பனை பிரிவிலிருந்து பனிரெண்டாயிரத்து ஐநூறு ஊழியர்களை பணி நீக்கம் செய்து உள்ளது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் நவீன தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்ய உள்ளதால் இத்தனை பேரை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக அந்நிறுவனம் விளக்கமளித்துள்ளது.